இந்த திராவிடர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றுதான். என் உடன் பிறந்தானே, அவர்கள் சாதி ஒழிப்பு அம்பக், அவர்கள் சமூக நீதி வெட்டி பொய், அவர்களுடைய பெண்ணிய உரிமை ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று. அவர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றில்தான், தமிழ் சனியனை விட்டு ஒளி ஒழித்தார். தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு, பேசி அழிந்தார். தமிழையே ஆங்கிலத்தில் எழுது. வாடா மச்சான் என்றா வி ஏ டி ஏ, வாடா மச்சான் எம் ஏ சி ஹெச் ஏ மச்சான் அப்படி எழுதுன்றான். அப்படிதான் எழுதிக்கிட்டு இருக்கான். விளம்பர பலகையில பார், இப்போ இல்லாட்டி எப்போ அப்படின்னு எழுதியிருப்பான். I P P O போடுவானே ஒழிய, அப்ப எழுத்து ஆங்கிலம், உச்சரிப்பு தமிழ். இதுதான் தமிங்கிலம். விளங்கிருச்சா? மெடிக்கல் ஸ்டோர் மருந்தகம் என்று இருக்காது. மெடிக்கல் ஸ்டோர், மே டி இ கல் ஸ்டோர், எழுத்து தமிழ், உச்சரிப்பு ஆங்கிலம். இதுதான் தமிங்கிலம், தங்கிலீஷ்.